வணக்கம் வள்ளுவரே. இருள் நிறைந்த நரக வாழ்க்கை குறித்து என்னென்னமோ சொல்கிறாங்க, கேட்கவே பயமாக இருக்குது. அந்த நரகத்துக்கு போகாமல் இருக்க ஒரு வழி சொல்லுங்களேன் வள்ளுவரே. அப்பனே, எல்லா உயிர்களையும் நேசிக்கும், எல்லா உயிர்களுக்கும் உதவும் கருணை மிகுந்த நெஞ்சுடைய அருளாளர்களுக்கு இருள் அடர்ந்த துன்ப உலகமாகிய நரகத்துக்கு செல்லுதல் இல்லவே இல்லை. அது மறுமையில் உள்ள நரகம்தான் இல்லை, இந்த பிறவியிலேயே துன்பம் நிறைந்த நரக வாழ்க்கை இருக்காதுன்னு அதை எடுத்துக்கலாம். இதைத்தான் அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ்னு அருளுடைமை அதிகாரத்தில் இரநூத்தி நாற்பத்தி மூணாவது குறளாக சொல்லி வச்சேன். அருமை வள்ளுவரே, அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். இம்மையிலும் மறுமையிலும் இருள் நிறைந்த நரக வாழ்க்கையை தவிர்க்கணும்னா எல்லா உயிர்களையும் நேசித்து உதவுகின்ற அருள் நிறைந்த வாழ்க்கை வாழணும்னு அருமையாக சொல்லி எங்களுக்கு புரிய வச்சிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.